ஒரு அழகான ஃபார்ம் ஹவுஸ் ஒன்று நீச்சல் குளத்தோட சேல்ஸ் வந்துருக்குதுங்க. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பில்டிங் கட்டி ரெண்டே வருஷம் தாங்காச்சு. நாலு பெட்ரூமுங்க மொத்தம். வீடியோ முழுசாக பார்க்க முன்னாடி நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ஃபார்ம் ஹவுஸ்க்குள்ளே ஒரு தனியாக ஒரு நீச்சல் குளம் ஒன்று கட்டியிருக்காங்க. போர் வாட்டர் கனெக்ஷன் வந்து டேரெக்டாக இதில் கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. வந்தால் போனால் அப்படியே நீச்சல் அடிச்சு விளையா இருக்குது. உங்களுக்கு சூப்பரான ஒரு குளம் ஆச்சு, நல்லா குளு குளுன்னு இருக்குங்க. அப்படியே வந்துட்டு இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு one point thirty six acre வந்து தென்னந்தோப்புங்க. எல்லாமே நான் வந்து நல்லா பராமரிப்பு இருக்கக்கூடிய நாட்டு மரங்களுங்க. வயசு வந்து அஞ்சு தானுங்காச்சு. எந்த மரத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னாலும் சரிங்க, இதே மாதிரி தான் கொத்து கொத்தாக வந்து காய்ச்சி கிடக்கு. அந்தளவுக்கு சூப்பராக வந்து இதை மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. மரங்கள் வந்து உங்களுக்கு அப்படியே லேண்டோட ஷேப்புன்னு பார்த்தீங்கன்னா தெற்கு வடக்கு அப்படியே நீளமான ஒரு லேண்டுங்க இது வந்துட்டு. இந்த ஃபார்ம் ஹவுஸ் பக்கத்துலேயே வந்து லேபர் குவார்ட்டர்ஸும் கட்டியிருக்கிறாங்க. லேபர் குவார்ட்டர்ஸ் ஒட்டியே அப்படி வந்து கேட்டில் செட்டும் இருக்குதுங்க. ஸோ இந்த ஃபார்ம் ஹவுஸ் பற்றி சொல்லணும்னா ரெண்டு பெட்ரூமு, ஒரு ஹால், அப்படியே வந்து ஒரு பாத்ரூம் மாதிரி கட்டியிருக்காங்க. இது வந்து ஃபஸ்ட்டு பார்ட்டிஷன், ரெண்டாக பார்ட்டிஷன் பண்ணியிருக்காங்க. மேட் ஃபினிஷிங் டைல்ஸ்லாம் போட்டு பட்டி வாத்து சும்மா பளபளன்னு வச்சுருக்காங்க. ஹால்லேருந்து அப்படியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வடக்கு சைடில் வந்து ஒரு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. ரெண்டு பெட்ரூம்க்கு ஒரு காமன் பாத்ரூமு. அதே மாதிரி அந்த சைடு இதை வந்து தனியாக பார்ட்டிஷன் பண்ணியிருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது முதல் பெட்ரூமுங்க. இது வந்து இப்போ நீங்கள் அடுத்தது பார்க்க போகிறது ரெண்டாவது பெட்ரூமு. இது மாஸ்டர் பெட்ரூம். அப்படியே உங்களுக்கு பெரிய சைஸில் ஒரு ஹாலு, அப்படியே வந்து ரெண்டு பெட்ரூமாக வந்து கொடுத்துருக்காங்க. அப்படியே வடகூடம் வந்தோம்னா உங்களுக்கு ரெண்டாவது வந்துடும். அப்படியே வந்துட்டு இந்த வீட்டுக்கு முன்னாடி பாருங்க ஒரு பலாமரம் இருக்குது பாருங்க. காயெல்லாம் காய்ச்சி அப்படியே ஜம்முன்னு இருக்குது. வந்தால் போனால் பலாப்பழம் கூட நீங்கள் பிடிங்கி சாப்பிட்டுக்கலாமாக்கு. பலாப்பழம்னா யாருக்கு தான் பிடிக்காது இல்லைங்களா? வீட்டுக்கு முன்னாடி எப்படி வச்சிருக்காங்க. இதுக்கு வந்து தட வசதினா தார் ரோட்லேருந்து அப்படியே ரெண்டாவது காடுங்க. சுற்றியுமே ஃபென்சிங் போட்டு கேட்டு போட்டு சூப்பராக வச்சுருக்காங்க. உடுமலைப்பேட்டைக்கு தக்க மலையடிவாரத்தில் ஒரு பதினெட்டே கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் நல்ல ஹில் வியூவில் தாங்க இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குது. லொக்கேஷன் வந்து அருமையாக இருக்குது. நல்லா விவசாயம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு செழிப்பான ஒரு ஏரியாவில் தாங்க இந்த ஃபார்ம் வந்து அமைஞ்சிருக்குது. சுற்றியுமே வந்து ஃபென்சிங் போட்டதுனால நீங்கள் தனியாக வாங்கி ஃபென்சிங்லாம் போட வேண்டியதில்லை. வந்தால் நீங்கள் அப்படியே போய் குடியிருக்கலாங்க. அந்த அளவுக்கு மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. எந்த ஒரு செலவும் வந்து நீங்கள் பண்ண வேண்டியது இல்லைங்க. யாராவது நீச்சல் குளத்தோட வந்தால் போனால் தங்கறதுக்கு உங்களுக்கு சொந்தமாக வச்சுக்கிற ஃபார்ம் ஹவுஸ் தொலை விட்டுருங்க, இந்த ஃபார்ம் ஹவுஸ் நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோட விலை ஒரு கோடியே நாற்பது லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி பிடிச்சிருக்கு அப்படின்னா வீடியோலேயே ரெண்டு ஃபோன் நம்பருக்கு அந்த ஃபோன் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். வீடியோட டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபோன் நம்பர் வச்சிருக்கேன். அந்த ஃபோன் நம்பருக்கு மறக்காமல் கான்டாக்ட் பண்ணுங்கள். முடிச்சு போடலாங்க.